ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் இரண்டு திமோ அதிகாரம் நான்கு இறை வசனம் மூன்று ஒரு காலம் வரும் அப்போது மக்கள் நலந்தரும் போதனையை தாங்க மாட்டார்கள் மாறாக செவித்தினவு கொண்டவர்களாய் தங்கள் தீய நாட்டங்களுக்கேற்ப தங்களுக்கென நாங்கள் தட்டி விடாமல் எங்களை காத்து கொள்ளும் எங்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறுபவர்களை அதன்படி வாழ்பவர்களை உதறிவிட்டு மாறாக நாங்கள் விரும்புவதை யார் கூறுகிறார்களோ அவர்களையே எங்கள் நல்ல போதகர்களாக நண்பர்களாக நாங்கள் தேர்ந்தெடுக்காமல் இருக்க எங்களுக்கு தெளிந்த சிந்தையை கொடுத்து எங்களை ஆசிர்வதியும் ஆமீன்